ஏங்க, நமக்கு தலைக்கு மேல கடன் இருக்குங்க. எங்கேயாச்சும் வெளியூருக்கு வேலை தேடி போலாங்க.
அப்பனா நம்ம பையனை என்ன பண்றது?
நம்ம ஆயா வீட்டுல விட்டுட்டு போலாங்க, அவங்க நல்லா பாத்துக்குவாங்க.
சரி, என் கூட படிச்ச ஒருத்தன் குமார்னு இருக்கான். அவன் முன்னாடியே வேலை தரேன்யா, நான் தான் வேணான்னு அவன்கிட்ட அப்புறம் கேட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ரமேஷை கூப்பிட்டு சொல்லலாம். ரமேஷ்,
என்னங்க நைனா?
நானும் அம்மாவும் வேலை தேடி மெட்ராஸ் போறோம். நீ ஆயா வீட்லயே இருந்து அண்ணாச்சி கடைக்கு வேலைக்கு போ.
நைனா படிக்கணும் நைனா.
நீ படிக்கலாம் போக வேணாம், நீ அண்ணாச்சி கடைக்கு வேலைக்கு போ.
டேய் படிக்கணும்டா.
அம்மா அப்பா கஷ்டத்தை புரிஞ்சுக்கடா ரமேஷ்.
கோமேந்திரா,
கண்ணு, நீ ஆயா வீட்லயே இருக்கண்ணு.
சரி, இப்ப ரமேஷ் ஃபோன் பண்ணலாம்.
கோமேந்திரா, இங்க திரும்பு.
ஹலோ, ஆ சொல்றேன் ரமேஷ்.
ஹலோ. ஆ சொல்றா.
முன்னாடியே நீ வேலை தரேன்டா, இப்ப எனக்கு வேலை வேணும்டா.
வேலையெல்லாம் இருக்குடா, நீ வரியா?
சரிடா வரேன்டா.
சரி, எப்போ வர்ற?
நாளைக்கு காலையில வரேன்டா. எப்பதான் வர்றது?
ட்ரெயின்ல வாடா.
ட்ரெயின்னா என்னடா?
ரயில் பெட்டி, இது கூட தெரியாதா உனக்கு?
தெரியாதடா. கூ கூன்னு வருமே அதாடா.
ஆ அதான்டா, நாளைக்கு வா.
ஆ சரிடா வரேன்டா.
ஆ சரி, வச்சிடுறேன்.
சரி வர சொல்லிட்டேன், கிளம்பி போவோம். சரி, எப்படியோ மெட்ராஸ்க்கு வந்தாச்சு. ரமேஷ் ஃபோன் பண்ணலாம். நான் அவனே ஃபோன் பண்ணிட்டான். நான் சொல்றேன் ரமேஷ்.
டேய் வந்துட்டீங்களாடா?
அவன் வந்துட்டான்டா. எங்கடா வந்து?
டேய் எனக்கு முக்கியமான வேலை இருக்குடா, அதனால வெளியில வேலைக்கு போயிட்டேன். இந்த அட்ரஸ் தரேன், வந்துட்டியாடா?
அச்சு பண்றே விட்டேன். நானே இங்க நடன தெரியாம பாதையும் பண்ணிட்டு இருக்கேன், என்னைய போய் வர சொல்றியாடா?
டேய் சும்மா தான் நான் சொன்னேன், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல தான் இருக்க, வந்துடுறா.
ஆ சரிடா வரேன்டா.
ஆ சரி வா.
என்னங்க இது பெட்டி பெட்டியா அடுக்கி வச்சிருக்காங்க?
நானும் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். யாராச்சும் வந்தாங்கன்னா கேட்போம். தம்பி தம்பி இங்க வாடா. என்னடா இது கட்டம் கட்டமா கட்டி வச்சிருக்காங்க, யாரா கட்டினா?
I don't know.
O, I don't தான் கட்டிட்டு போறோட.
என்னங்க இங்க கூட்டம் கூட்டமா இருக்கு?
ஆமா, சமாதி மாதிரி இருக்கு. இது யாராச்சும் வந்தா கேட்போம். தம்பிகளா இங்க வாங்கடா. அது என்னடா சமாதி மாதிரி இருக்கு?
I don't know.
இதுவும் I don't தான் கட்டிட்டு போறோட. தம்பி இங்க வாடா. யாரடா அப்படி தூக்கிட்டு போயிட்டான்? I don't செத்து போயிட்டாரா?
ஏன்டா சோகமா இருக்க?
ஏய், நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தோம்டா, அங்கே பெட்டி பெட்டியாக கட்டி வச்சிருந்தாங்கடா. ஒரு தம்பி வந்தான்டா, அதை கேட்டோம்டா, யாரா கட்டினா கேட்டோம்டா, ஐட்டம்னாங்கடா. அதுக்கப்புறம் கூட்டம் வந்துச்சுடா, அங்கே போய் பார்த்தோம்டா, சமாதிடா. ரெண்டு தம்பி வந்தாங்கடா, கேட்டோம்டா, அது ஐட்டம் கட்டினாருன்னு சொன்னாங்கடா. அதுக்கப்புறம் ஒரு பையனை தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்கடா. அது யாருன்னு கேட்டோம்டா, ஐட்டம் செத்து போயிட்டாங்கடா. அதனால தான் சோகம் வந்தோம்.
ஐடோன்னா எனக்கு தெரியாதுன்னு அர்த்தம்டா. இது கூட உனக்கு தெரியாதா?
உனக்கு எப்படா தெரியும்?
என் மகன் கார்மெண்ட்ல படிக்கிறான்டா, அவன் தான்டா எனக்கு சொல்லி தந்தான்.
சரி, நான் ஊருக்கு போயிட்டு வரேன்டா.
ஏன்டா?
வர வழியில ஒரு பெரிய தப்பு போட்டேன்டா, அதனால போயிட்டு வரேன்டா.
என்ன தப்பு?
என் பையனை வந்து அண்ணாச்சி கடையில வேலைக்கு விட்டுருந்தேன்.
இப்படிலாம் விடாதடா. அவன் 18 வயசு கீழே விட்டேன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கடா. முதல்ல அவனை கூப்பிட்டு வாடா.
சரி, நான் போய் கூப்பிட்டு வரேன்டா. நீ சொன்ன ஸ்கூல்லயே சேர்த்தேன்னா என் பையன் இங்கிலீஷ் பேசுவேலடா.
ஆ, பேசுவான்டா, கூப்பிட்டு வாடா.
ஆ சரி, நான் கூப்பிட்டு வரேன்டா.
கண்ணு, உன்னைய பத்தி தெரிஞ்சுக்காம நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா. வாடா, உன்னை ஸ்கூல்ல சேர்த்தாரு. நீ கமின் சார். சார், எங்க பையனை உங்க ஸ்கூல்ல சேர்க்கணும் சார்.
எத்தனாவது வரைக்குங்க படிச்சிருக்கேன்?
எட்டாவது வரையும்.
எட்டாவதுல எத்தனை மார்க்?
100க்கு 100 சார்.
எட்டாவதுல எத்தனை மார்க்குங்க?
சார், 100க்கு 100 சார்.
சரி, சேர்த்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் ஃபீஸ் கட்டணும். அதுக்கு 500 ரூபா.
எவ்வளோ சார்? எங்ககிட்ட எவ்வளோ தான் சார் இருக்கு.
சரி, சேர்த்துக்கிறோம். சேர்த்தப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து தந்துருங்க. இதன்படி என்னென்ன சொல்றோம்? 6 முதல் 16 வயது வரை இருக்க குழந்தைகளை வேலைக்கு சேர்ப்பது தப்புன்னு சொல்றோம்.